காந்தாரா சாப்டர் டூ படப்பிடிப்பில் விபத்து தொடர் படப்பிடிப்பில் விபத்து ஏற்பட்டதன் காரணம் என்ன மர்மம் நீடிக்கிறது வாடிவாசல் இல்லை சிம்பு படத்தை இயக்குகிறார் வெற்றி வெளிநாட்டில் விடுமுறையை கொண்டாடும் ஸ்ரீதேவி விஜயகுமார் போதையில் சகோதரனுக்கு பூனை உணவை கொடுத்த நடிகை என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் எங்களுக்கு நன்றியும் வணக்கம் காந்தாரா பெரும்பாலோர் நீங்களும் பார்த்துருப்பீங்க நானும் பார்த்துருப்பேன் வெற்றி பெற்ற படம் அது வந்து ஒரு தெய்வத்தினுடைய மந்திர சக்தி அடங்கிய படம் சூப்பர் ஹிட் படம் அது அந்த படத்தை தயாரித்தவர் ரிஷப் ஷெட்டி இவர் தான் அந்த படத்தினுடைய கதாநாயகன் இப்போது காந்தாரா சாப்டர் டூ படப்பிடிப்பு வேகம் நடந்துகிட்டு இருக்கு இந்த படத்தையும் ரிஷப் ஷெட்டி தயாரிக்கிறார் ரிஷப் ஷெட்டி கதாநாயகம் அடிக்கிறார் இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு சமீபத்தில் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள ஷிமோகா மாவட்டம் மாணி டேமில் இருக்குது டேமில் முதல்ல ஏற்கனவே வெவ்வேறு பகுதியில் இதே மாதிரி சூழலில் நீர் சூழலில் மூழ்கி ஒருத்தர் இறந்தார் மொத்தம் மூணு பேர் ஏற்கனவே இறந்துட்டாங்க இது பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் மறுபடியும் மானி அணைக்கட்டில் ஒரு சின்ன படகுல வச்சு ரிஷப் செட்டி ஃபைட் ஒன்று எடுத்துகிட்டு எடுத்தால் டக்குன்னு படகு கவர்ந்துருச்சு நல்ல வேலை அது ஆழமான பகுதி இல்லைங்கிறதுனால உடனடியாக போய் ரிஷப் சிட்டியை மீறிட்டாங்க இது செய்தி வெளியே வந்துருச்சு வெளியே வந்தவுடனே இப்போ உஷாராகிட்டாங்க கர்நாடக மாநில போலீஸார் அந்த மாணி அணைக்கட்டு பகுதியில் உள்ள போலீஸார் ரிஷப் ஷெட்டி மீது வழக்கு தொடர்ந்துருக்கிறார்கள் ஏப்பா ஏற்கனவே மூணு பேர் செத்துட்டாங்க இப்போ கதாநாயகனும் ஆன ரிஷப் ஷெட்டியும் பழி வாங்குறதுக்கு ஏன் நீங்களே முயற்சி பண்ணுறீங்க தேவையாக இது வேறு சின்ன செட்டு போட்டவங்களால முடியாதா இப்படித்தான் கேட்க தோன்றுகிறது ஆனாலும் உஷாராக கர்நாடக மாநில போலீஸார் குறிப்பாக அந்த மானி அணைக்கட்டு போலீஸார் ரிஷப் செட்டி மேலே வழக்கு தொடர்ந்து வழக்கு விசாரணை நடந்து வருகிறது இந்த வாடிவாசல் என்றைக்கு பூஜை போட்டாங்களோ தெரியல நல்ல ஏழரை சனி நேரம் பூஜை போட்டாங்களா என்னென்னு தெரியல எல்லா நேரத்துலேயும் சிக்கல் இப்போ என்ன சொல்லியிருக்காரு சூர்யா வந்து சில நிபந்தனைகள் போட்டிருக்காரு வெற்றிமாறனுக்கு எவ்வளோ நாள் உங்களுக்கு காசிட்டு வரணும் அதை முதல்ல தெளிவாக சொல்லிடுங்க திரைக்கதையும் என்கிட்ட சொல்லிடுங்கன்னு இருக்கார் இந்த ரெண்டையும் சொல்லக்கூடிய சூழ்நிலையில் வெற்றிமாறன் இல்லை நல்லா சைலண்ட் ஆகிட்டார் ஸோ வாடிவாசல் இப்போதைக்கு இல்லை வருமா வராதா நமக்கும் தெரியாது இந்த சூழ்நிலையில் சிம்பு வெற்றிமாறன் இயக்கத்தில் படம் நடிக்க போகிறதா செய்திகள் வந்தது டக்லைஃபு சரியாக போகலன்னு டக்குன்னு துபாய் போய்ட்டு மறுபடியும் வந்தார் சிலம்பரசன் டி வந்து இப்போ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு வாடிவாசு வாடிவாசலில் அதாவது டிமாரன் இயக்கி சிம்பு நடிக்கிற படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது இந்த படத்தில் முக்கியமான வேஷத்தில் இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் நடிக்கிறாருங்கிற தகவல் உறுதியாகி இருக்கிறது இப்போது பல படங்களையும் நடித்து கொண்டிருக்கிறார் நடிகை ரியா அவர் அப்பாக்கள் தினத்திலே ஒரு ஆடியோ வெளியிட்டிருந்தார் எனக்கும் என்னுடைய அப்பாவுக்கும் அடிக்கடி தகராறு வரும் பல நேரங்களில் பேசாமல் இருந்திருந்தேன் அவருடைய இறப்பின் போது கூட நான் பல நாட்களாக அவரிடம் பேசாமல் இருந்திருக்கிறேன் ஆனால் இப்போதுதான் அப்பாவுடைய மரியாதையும் மதிப்பு தெரிகிறது என்னுடைய அப்பாவை இழந்து நான் இப்போது பரிதவித்து கண்ணீர் வெட்டு கொண்டிருக்கிறேன் அவர் இருக்கும்போது அவருடன் சரியாக பழகாமல் அவரை புரிந்து கொள்ளாமல் அடிக்கடி சண்டை போட்டமே என்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் ரியா ரியா மட்டுமில்லை வாழ்க்கையில் பல மகன்கள் இப்படித்தான் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள் எனவே இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள் பத்து மாதம் வயிற்றிலே சுமந்து பெற்றவள் தாய் ஆனால் வாழ்க்கை முழுவதும் சொல்லப்போனால் திருமணத்துக்கு முன்னால் வரைக்கும் ஆண்களை சுமப்பவர் அப்பா ஆனால் அப்பா எந்த இடத்துலையும் அழுதே இல்லை ஆனால் அம்மா அடிக்கடி அழுவாங்க எனவே இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்கள் அப்பாவுடைய மேன்மையை மதிப்பை மாண்பை அவர் உயிரோடு இருக்கும்போதே உணர்ந்து கொள்ளுங்கள் நடிகை ஸ்ரீதேவி விஜயகுமார் திருமணத்துக்கு முன்பு சில படங்களில் நடித்தார் திருமணத்துக்கு பின்பு முழுக்க முழுக்க குடும்பத் தலைவியாகிவிட்டார் சில ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது தன்னுடைய கணவருடன் வெளிநாட்டில் உல்லாசமாக மகிழ்ந்து வருவதை தன்னுடைய வீடியோ படங்களில் வெளியிட்டிருக்கிறார் ஸ்ரீதேவி விஜயகுமார் இந்த நடிகையுடைய விளையாட்டுக்கு எல்லையே இல்லைப்பா எதை வேணா உபரிதமாக செஞ்சிடறாளுங்க அப்புறம் அதை வெளியே வேற சொல்கிறாளுங்க இதை பார்த்துட்டு தயவு செய்து இந்த செய்தியை யாரும் முன்னுதாரணமாக எடுத்துக்காதீங்க இந்த காதலை வாங்கிட்டு இந்த காதலை அமலா அமலாபால் உங்களுக்கு தெரியும் பிறந்த மேனியாக நடித்தவர் அப்புறம் இயக்குநரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு விவகாரத்து செய்தவர் இப்போது இன்னொருவரை திருமணம் செய்து வாழ்ந்து வாழ்கிறார் திருமணத்துக்கு முன்பே கர்ப்பமாக இருந்ததை வெளிப்படையாக தெரிவித்தார் அமலாபால் அப்போ எவ்வளவு பெரிய துணிச்சலாம் நடிகன் பாருங்க அமலாபால் சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்னார் நான் ஒரு மது விருந்து வச்சேன் நண்பர்களில் எல்லோரும் கலந்து கொண்டார்கள் என் சொந்த சகோதரன் தண்ணி அடிச்சுட்டு மப்பில் ரொம்ப அழிச்சாட்டியம் பண்ணிகிட்டு இருந்தான் டக்குன்னு என்ன சிக்கன் வறுவலை எடுத்துட்டு பூனைக்கு கொடுக்குற உணவை வச்சுட்டேன் அந்த போதையை அவன் தின்னுபிட்டான் மறுநாள் ஏதோ ஆயிரப்படாது நினச்சேன் ஒன்றும் இல்லை அவனுக்கு ஜீரணம் ஆகிட்டு இதை நினச்சி நினச்சி இப்போவும் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் என்ன சொல்கிறார் எது கூட பிறந்த சகோதரனுக்கு போதையில் பூனை உணவை கொடுத்து விட்டு இப்போ சிரிச்சேன்னு சொல்கிறாரு அமலாப்பால் சிரிப்பா சிரிக்குதுப்பா இந்த செய்தியை பார்த்து நேரில் இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு கிங் இன்டூ டுவெண்ட்டி செவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்